திண்டுக்கல்லில் வழக்கறிஞர்கள் காலவரையற்ற நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் அறிவிப்பு. வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் தென்காசியில் பட்டப்பகலில் செங்கோட்டை நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் முத்துக்குமாரசாமியை வெட்டி படுகொலை செய்ததை வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் இன்று நடைபெற்ற JAAC பொதுக்குழு கூட்ட தீர்மானத்தின்படி இ-ஃபைலிங் முறையில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் போன்றவை முழுமையாக நிவர்த்தி செய்யாமல் உயர்நீதிமன்றம் ஆன்லைன் ஃபைலிங் செய்யப்படுவதை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிட வேண்டும் என்றும், வழக்கறிஞர்களின் சேமநல நிதியை ரூபாய் 25 லட்சமாக உயர்த்திட வேண்டும் என்றும் 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி வெள்ளிக்கிழமை முதல் வழக்கறிஞர்கள் காலவரையற்ற நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுவது என்றும், 8ஆம் தேதி திங்கட்கிழமை திண்டுக்கல் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வாயில் முன்பு ஆர்ப்பாட்டமும் நடைபெறும் என்றும், 9ஆம் தேதி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வாயில் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்றும் திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்க தலைவர் குமரேசன், செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் கூட்டாக தெரிவித்தனர்.